விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரோஜித். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் ஃபோன் பண்ணி இந்த இந்தியன் மகோகனியை பற்றி நிறையா சந்தேகங்கள் கேட்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். விவசாய நண்பர் வந்து நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. 2 அடி ஹைட்டு கண்ணுக்கும் 4 அடி கண்ணு ஹைட்டுக்கும் வித்தியாசம் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மகோகனியை பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா இது வந்து 2 அடி கன்று. நான் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி ஹைட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த 1.5 அடி ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் பாக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா இதே 1.5 அடி கன்றை வந்து நான் நிலத்துல வந்து நட்டு வச்சுருக்கேன். அதோட ஹைட்டும் அந்த தண்டோடைய தன்மையும் பாருங்கள், ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த பாக்கெட்டில் நான் வந்து 4 அடி கன்றில் வாங்கி வச்சுருக்கேன், பராமரிக்கிறது வந்து கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். எதுக்காகன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாக்கெட்டில் இது மாதிரி வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா பெரிய கன்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகிடும். அதே மாதிரி வளர்ச்சியும் வந்து கம்மியாகிடும். இதுவே வந்து நீங்கள் நிலத்தில் வந்து நடவு செஞ்சிங்கன்னா தண்டோட சைஸும் பெருசாக இருக்கும், செடியும் வந்து நல்லா வளரும். அதை பற்றி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்தியன் மகோகனி. இந்த இந்தியன் மகோகனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு செஞ்சு கரெக்டாக 4 மாதங்கள் ஆகுது. இந்த 4 மாதங்களில் நம்ம இதை நடவு பண்ணும்போது இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1.5 அடி தான். இந்த 1.5 அடி கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவசாப்ல நர்சரியிலேருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் நம்மளை தொடர்பு கொண்டு அவங்களுக்குள்ள சந்தேகத்தை வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது அதிகமாக அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஆப்பிரிக்கன் மகோகனி நடலாமா, இந்தியன் மகோகனி நடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே ரெண்டுமே நடவு பண்ணலாம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 18 வருடங்களுக்கு மேலே இருந்தால் தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளிடம் இன்னொரு கேள்வி வந்து நம்ம விவசாயிகள் வந்து கேட்கும் பொழுது, நாங்கள் வந்து 5 அடி கன்று வந்து இல்லை 10 அடி கன்று வந்து வாங்கி நடலாமா, அப்படி இல்லைன்னா நாங்கள் சின்ன கன்றே வாங்கி நடலாமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சந்தேகங்களை வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு விவசாயிகளுக்கு நம்ம சொல்லும் பதில் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, முடிந்த அளவு 2.5 அடி 3 அடி கன்றுங்களை வாங்கி நீங்கள் தாராளமாக நடவு செய்யலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பேக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கன்றுகளை நீங்கள் வாங்கி போயிட்டு நடவு செய்யும் பொழுது அதோட வளர்ச்சி தன்மையும் அதோட அந்த தண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டோட தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாகும். வளர்ச்சி வளர்கிறதுக்கும் லேட்டாகும், அதோட தண்டும் பெருசாகிறதுக்கு லேட்டாகும். அதேமாரி நீங்கள் அறுவடை பண்ணும் பொழுது அந்த மரத்துக்கு போதுமான லாபம் கிடைக்காமலே போகும். இப்போ நான் அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தில் நடவு செஞ்சுருக்கோம், ஒன்று வந்து கவர்லேயே வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடியில் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிலத்தில் நடவு செஞ்சு வச்சு, ஒன்று வந்து பேக்கெட்லேயே வச்சாச்சு. இந்த பேக்கெட்டில் வச்சது எப்படி இருக்குது, நிலத்தில் நடவு செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடிக்கு மேலே தான் இருக்கும். அதோட தண்டோட சைஸை வந்து நீங்களே தெளிவாக நல்லா பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஹைட்டில் இருந்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். ஒன்று நிலத்தில் நடவு செஞ்சு வச்சு, ஒன்று வந்து கவரில் நம்ம நடவு பண்ணி வச்சுருக்கோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து ரெண்டுமே செழிப்பாக பச்சையாக நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இதில் கவரில் இருக்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2.5 அடி, நம்ம 1.5 அடியில் வச்சதே 2.5 அடி வரைக்குமே கவரில் இப்படி இருக்குன்னா, அப்போ நீங்கள் வாங்கக்கூடிய 10 அடி மரங்கள், 5 அடி மரங்கள்லாம் வந்து கவரில் எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்குங்க. நம்ம 1.5 அடி நட்டதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, நம்ம கவர்லேயே வச்சது எப்படி வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். அதே மாதிரி இவங்க கவரில் வச்சுருக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரிய கவருக்கு மாற்றும் பொழுது அதை உடனே மாற்றி அதுக்கு கொஞ்சம் தண்ணீர்லாம் விட்டு ஓரளவு துளிர் வந்தோடனே விவசாயிகள்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கிட்டு நீங்கள் நடும்பொழுது தங்களுடைய நிலத்துல வந்து வேர் பிடிச்சி அது வளரும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். அதாவது அதுக்கு போதுமான சத்துக்கள் எல்லாமே எடுக்கணும். இப்போ ஒரு சின்ன கன்னாக இருக்கும்போது என்ன ஆகுனா, அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அது எடுக்கும்போது அதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய மரமாக வச்சுட்ட பிறகு அது நிலத்துல இருக்கக்கூடிய சத்துக்களும் சரி, நீர் சத்துக்களும் சரி, உரம் சத்துக்களும் சரி, எல்லாத்தையும் எடுக்கும் பொழுது அது ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய மரங்கள் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 5 மாதங்கள் ஆனதுக்கு அப்புறம் தான் மரத்தோட வளர்ச்சியே வந்து உங்களுக்கு தெரியும். இதே நீங்கள் சின்ன கன்றுலாம் நீங்கள் நடவு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 4 மாதங்கள் 3 மாதங்கள்லேயே வந்து கன்றுகளோட வளர்ச்சி உங்களுக்கு நல்லா தெளிவாகவே ஆரம்பிச்சிடும். நீங்களும் அதை தெளிவாக பார்க்கவும் செய்யலாம். அதனால் முடிந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 அடி கன்று வாங்கி விவசாயிகள் தாராளமாக நீங்கள் நடவு செய்யலாம். பெரிய கன்றுன்னு நீங்கள் போகும்பொழுது நீங்கள் அதையும் வாங்கி நடவு செய்யலாம். என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ சொன்ன ஒரு விஷயந்தான், இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி தன்மையும் அதோட தண்டோட தடித்தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும். மற்றபடி ஈக்குவலாக எல்லாமே வளரும். இது நீங்கள் ஒரு 5 வருஷத்தில் நீங்கள் வெட்டுறீங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷத்தில் வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வித்தியாசம். விவசாயிகள் வந்து நடும்பொழுது திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு நிறைய இடத்துல இருந்து வந்து நம்மக்கிட்ட வந்து கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கால் பண்ணக்கூடிய விவசாய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய ஊர் பக்கத்தில் இதுக்கு முன்னாடி நடவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க நடவு பண்ணியிருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அதில் அனுபவம் அதிகமாக இருக்கும். ஒரு 10 வருடங்கள் இருக்கலாம், 15 வருடங்கள் இருக்கலாம். அது போன்ற நடவு செஞ்ச விவசாயிகளிடம் நீங்கள் போய் ஒரு ஆலோசனை நீங்கள் கேட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அவங்க நடவு பண்ண இடத்த நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்களுக்கான சந்தேகங்கள் அனைத்தும் வந்து தீர்க்கப்படும். அது எதுக்காக சொல்கிறோம் வந்து பார்த்திங்கன்னா, எதற்காக சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து ஏற்கனவே நடவு செஞ்சு அது மூலம் நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. அவங்களோட நீங்கள் கேட்கும்பொழுது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் போய்ட்டு விவசாயிகளிடம் நீங்கள் கேட்டுக்கலாம். இது போன்ற விவசாயிகளுக்கு மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.